அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் HareeshMecodeN's. அன்பானவர்களே, நமது இன்றைய பதிவு ஆங்கிலேயர்களும் திராவிடர்களும் இஸ்லாமியர்களும் கம்யூனிஸ்டுகளும் சேர்ந்து எப்படி நம்முடைய கலாச்சாரத்தை பண்பாட்டை அழித்தார்கள் என்பதை பற்றிய ஒரு தொடர் சிந்தனையாக செய்யலாம் என்று நினைத்துள்ளேன். என்னவெல்லாம் செய்தார்கள் என்று ஒவ்வொரு விஷயத்தை பற்றியும் ஆராயலாம் என்ற ஒரு சிந்தனை வந்திருக்கின்றது. அந்த விஷயத்தில் முதலிலே சிந்திப்பது கல்வி. நமது கல்வி முறையை அழிப்பதற்கு ஆங்கிலேயம் கிறிஸ்துவம் என்னவெல்லாம் செய்தது. அதிலே இஸ்லாமியர்கள் கல்வி முறையை அழித்தார்கள். அவர்களுடைய கிட்டத்தட்ட 600 ஆண்டு கால திரும்ப திரும்ப உள்ள ஆட்சி. உண்மையிலே இவர்கள் 600 ஆண்டுகள் நம்மை அடிமைப்படுத்தினார்கள் என்றெல்லாம் வந்து கிடையாது. முகமது கோரி, இப்ராஹிம் லோடி இந்த வம்சங்கள் எல்லாம் வருவதற்கு ஒரு ஒரு இடையும் 100-150 ஆண்டு இடைவெளி இருந்திருக்கின்றது. பலவிதமான ஆக்கிரமிப்புகள் நடந்தன. அதிலே இந்த இஸ்லாமியர்களுடைய ஆக்கிரமிப்பு கொள்ளையடிப்பது அவர்களுடைய முக்கியமான வேலை. இந்தியாவினுடைய செல்வத்தை சுரண்டி போதல் அவர்களுடைய முக்கியமான வேலை. கல்வி நிறுவனங்களை உடைத்தார்கள், அழித்தார்கள், எரித்தார்கள். அவர்களுடைய கல்வியை புகுத்தினார்களா என்றால் இல்லை. அவர்கள் கொள்ளையடித்தார்கள். இங்கே இருந்த சிறப்புகளை பார்த்தபோது எரித்தார்கள், அவ்வளவுதான், சென்றார்கள். ஆனால் ஆங்கிலேயர்கள் இங்கே உள்ள கல்வி முறையை அடுத்து கெடுப்பது போல, கூடவே இருந்து கெடுப்பது போல இருந்து கெடுத்து புதிய கல்வி முறையை புகுத்தினார்கள். நம்முடைய கல்வி முறை எப்படி இருந்தது என்று சொன்னால், அந்த காலத்திலே குருகுல கல்வி முறை. குருகுல கல்வி முறையிலே எல்லாருமே படித்தார்கள். நாம் ராமாயணத்தை மகாபாரதத்தை எல்லாம் படிக்கும் போது அந்த ராமனுடன் படித்த மாணவர்கள் மற்ற மாணவர்களை பற்றி சொல்லுகிறார்கள். கிருஷ்ணனுடன் படித்த மற்ற மாணவர்களை பற்றி உள்ள வரலாறு வருகின்றது. யாதவனாக இருந்த கிருஷ்ணனுக்கு பிராமணனாக இருந்த சுதாமா உற்ற நண்பனாக இருந்தார். பிராமணனாக இருந்த துரோணாச்சாரியாருக்கு கஷத்திரியனாக இருந்த துருபதன் நண்பனாக இருந்தார். இப்படி பல வரலாறு எல்லோரும் படித்தார்கள். படிப்பு யாருக்குமே மறக்கப்படவில்லை. சில குறிப்பிட்ட வித்தியாசமான படிப்பு, ஆயுதக்கலை பயிற்சி, அது இன்னவர்கள் தான் கஷத்திரியர்களாக இருக்க வேண்டும் என்ற ஒரு சிந்தனை இருந்தது, இன்னும் இருக்கின்றது.
இன்றும் பணம் உள்ளவர்களுக்கு தனி மரியாதை அப்படி இருந்தது தானே, மருத்துவ கல்லூரியில் அப்படி இருந்தது தானே, அது இருந்திருக்கலாம், அது வேற விஷயம். ஆனால் படிப்பு யாருக்கும் மறக்கப்படவில்லை. அதுல ஒரு ஈயம் ஊற்றிய கதையெல்லாம் கொண்டு வரலாம், அதெல்லாம் புகுத்தல்கள். வேதங்கள்ல உண்மையிலே அப்படியெல்லாம் உள்ள ஆணித்தரமான கருத்துக்கள் கிடையாது. எங்கோ ஒருவனுக்கு அவன் கொலை செய்தான் என்பதனால் அவனை தூக்கி கொல்ல தீர்ப்பு சொல்லப்பட்டது என்பதற்காக அனைவரையும் தூக்கி கொல்ல ஆணையிட்டார்கள் என்று சொல்லுவது போல உள்ள விஷயம் அது. உண்மையிலே இப்ப ராமாயணத்தை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், பஞ்சவடியிலே ராமனும் சீதையும் லக்ஷ்மணனும் காட்டுக்கு போகின்றார்கள். பஞ்சவடி என்கின்ற இடத்திலே தங்க வேண்டும். லக்ஷ்மணன் அண்ணனிடம் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண சொல்லிவிட்டு போகின்றான். கொஞ்சம் கழித்து அண்ணையும் அண்ணியையும் கூப்பிடுகின்றான். அவர்கள் போய் பார்க்கும்போது அற்புதமான ஒரு குடிசை, அழகான ஒரு குடிசை அமைக்கப்பட்டிருக்கிறது, பர்ணசாலை அமைக்கப்பட்டிருக்கிறது. ராமனுக்கு ஆச்சரியம், தம்பி நீ எப்படி இதை செய்தாய்? நமக்கு நம்முடைய குருகுலத்திலே ஆசிரியர் சொல்லி தந்திருக்கிறார் இல்லையா, கட்டடம் கட்டுவதை பற்றி எல்லாம் சொல்லி தந்திருக்கிறார்கள், அது அந்த அறிவை வைத்துதான் நான் இதை செய்தேன் என்று சொல்லுகிறார். அப்போ ஒரு க்ஷத்திரியனாகிய லக்ஷ்மணனுக்கும் ஒரு அவசர தேவைக்கு ஒரு வீடை கட்டுவதற்கான, ஒரு குடிசையை கட்டுவதற்கான அறிவு குருகுலத்திலே சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படி சிறப்பாக இருந்த நம்முடைய கல்வி முறையை தான் ஆங்கிலேயன் கெடுத்தான். அவன் அதற்காக உபயோகப்படுத்தியது மெக்காலே என்கின்ற ஒருவனை. முதல்ல அந்த குருகுலங்கள் கிட்டத்தட்ட இந்தியாவில் மொத்தம், அன்றைய பாரதத்திலே மொத்தம் 7,32,000 குருகுலங்கள் இருந்தன, 7,50,000 கிராமங்கள் இருந்தன என்று ஆங்கிலேயன் கணக்கிட்டிருக்கிறார். நம்முடைய குருகுலத்திலே என்னவெல்லாம் சொல்லிக் கொடுத்தார்கள் என்றால் அதை பற்றி பார்ப்போம். நம்ம குருகுலத்திலே அன்றைக்கு ஒரு குரு இருப்பார். அந்த குருவிடம் பெற்றோர்கள் தன்னுடைய மாணவனை கொண்டு விடுவார்கள். அவர் சில பரீட்சைகள் செய்வார். அது அவருடைய தனிப்பட்ட விஷயம். சில பரீட்சைகள் வைத்து அதில் வெற்றி பெறக்கூடிய மாணவர்களை அங்கே சேர்த்துக் கொள்வார். இன்றும் பல பள்ளிக்கூடங்கள், தனியார் பள்ளிக்கூடங்கள் எல்லாம் அந்த அட்மிஷனுக்காக வேண்டி பரீட்சைகள் வைத்துதான் தேர்ந்தெடுக்கின்றன. அங்கே யாரும் போய் முட்டி கொண்டு இருப்பதில்லை, எங்களை பிரிக்கிறார்கள், பிரித்தாளுகிறார்கள். சரியா? இப்போ என்னெல்லாம் படித்திருக்கிறாங்க? முதல்ல அக்னி வித்யா, அக்னியில் உருக்கி செய்யப்படக்கூடிய உலோகங்களை பற்றிய வித்தை, நெருப்பை பற்றியுள்ள வித்தை, வாயு வித்யா, காற்றை பற்றிய அறிவு, காற்றினுடைய இயக்கம், காற்றினுடைய திசையை வைத்து அதனுடைய வேகம் கணித்தல், எந்த பக்கத்திலிருந்து காற்று, அந்த காலத்திலேயே நேற்று மின்னும் கொம்பு சுற்றி காற்றடிக்குதே மலையாள மின்னல் ஈழ மின்னல் சூழ மின்னலே என்று ஒரு பாடலை நம்முடைய முன்னோர் எழுதியிருக்கின்றார்கள் என்று சொன்னால், மலையாளத்திலிருந்து வரக்கூடிய காற்று எது, தென்மேற்கு பருவ காற்று எது, தென்கிழக்கு பருவ காற்று எது என்று அவர்களுக்கு தெரிந்திருக்கின்றது. ராஜராஜேந்திர சோழன், ராஜேந்திர சோழன் போன்றவர்கள் கப்பல் படை வைத்திருந்தார்கள் என்று சொன்னால் பாய்மர கப்பல் மூலமாக கடலிலே செல்வதற்கு அவர்களுக்கு அறிவு இருந்திருக்கின்றது. அது காற்று வித்தியை. ஜல வித்யா, தண்ணீருடைய பூமியில எங்கே தண்ணீர் இருக்கின்றது, எந்த அளவில் இருக்கின்றது, தண்ணீருடைய விசேஷங்கள் என்ன என்பதை பற்றியுள்ளது. ஆண்ட்ரிக்ஸ் அந்தரீக்ஷம், அந்தரீக்ஷ வித்யா என்பது விண்வெளியை பற்றிய அறிவு. ஜோதிடம் நாம் இன்றும் தெரியும், நமக்கு இன்றும் பஞ்சாங்கத்திலே இத்தனாம் தேதி சந்திர கிரகணம், இத்தனாம் தேதி சூரிய கிரகணம் என்று எழுதியிருக்கின்றது என்று சொன்னால் அன்று அந்த சந்திர கிரகணம் அல்லது சூரிய கிரகணம் நடக்கின்றது. வானத்திலே அந்த விஷயங்கள் நடக்கின்றது. கோள்களை பற்றி நம்முடைய முன்னோர்கள் எந்த விதமான கருவிகளும் இல்லாமல் தங்களுடைய உள்ளே கண்டுபிடித்து சொல்லியிருக்கின்றார்கள். அந்தரீக்ஷ வித்யா. பிருத்திவி வித்யா இயற்கை பற்றிய, இயற்கை சுற்றுச்சூழல் பற்றியது. சூரிய வித்யா சூரியனை பற்றியுள்ள ஆய்வு. சந்திர வித்யா சந்திரனுடைய ஆய்வு. மேக வித்யா வானிலையினுடைய கருத்து கணிப்பு. தாது ஊர்ஜ வித்யா அது எனர்ஜி கிரியேஷன் பற்றியுள்ள அறிவு. தின ஒரு ராத்திரி பகல் இரவுகளை பற்றியுள்ள அறிவு. சிருஷ்டி வித்யா படைத்தலை பற்றியுள்ள அறிவு. ககோல விஞ்ஞான் வானத்தை பற்றிய, பூகோள விஞ்ஞான் பூமியை பற்றிய புவியியல். கால வித்யா நேரத்தை பற்றியுள்ள ஆராய்ச்சி, நேரம் காலம் அதை பற்றியுள்ள ஆராய்ச்சி. பூகர்ப்ப வித்யா பூமிக்கு கீழே இருக்கக்கூடிய இடங்களை பற்றி, சுரங்கங்களை பற்றியுள்ள ஆராய்ச்சி. கற்கள் மற்றும் உலோகங்களை பற்றிய ஆராய்ச்சி. அந்த வேகம், வெளிச்சத்தினுடைய வேகம் அதை பற்றிய ஆராய்ச்சி. விமான வித்யா ஆகாயத்தில் சஞ்சரித்தல் அந்த வித்யா. சஞ்சார வித்யா தொடர்பு கொள்ளக்கூடிய வித்யா. ஆகர்ஷண வித்யா ஈர்ப்பு சக்தியை பற்றிய அறிவு. சஞ்சார பிரகாஷ் வித்யா படித்தோம். ஜலயான் வித்யா நீரில் பயணப்படக்கூடிய அறிவு. அக்னேயாஸ்திரங்கள் வெடிமருந்து வெடித்து சிதறக்கூடிய ஆயுதங்கள். அன்றைக்கு ஆக்னேயாஸ்திரம் இருந்தது, வருணாஸ்திரம் இருந்தது, வாயுவாஸ்திரம் இருந்தது, கருடாஸ்திரம் இருந்தது, நாகாஸ்திரம் இருந்தது என்று பலவிதமான அஸ்திரங்கள். அடுத்து ஜீவ வித்யா, ஜீவனை பற்றிய உயிர் வாழ்ந்து கொண்ட உயிரினங்களை பற்றியுள்ள உயிரியல், விலங்கியல், தாவரவியல் இதெல்லாம் அதற்குள்ளே வரக்கூடிய வித்யா. யக்ஞ வித்யா இது தொழில்நுட்பத்தை பற்றி உள்ள விஷயங்களை பார்ப்பது. அடுத்து வியாபார வித்யா, வியாபாரம்ங்கிறது விற்பனை, வர்த்தகம். கிருஷி வித்யா விவசாயம். பசுபாலன வித்யா உயிரினங்களை பாதுகாத்து, பசு என்கின்றது மாடு மட்டுமல்ல, பசு, ஆடு, கோழி போன்ற உயிரினங்களை பாதுகாப்பது, பரிபாலிப்பது பற்றிய வித்யா. மெக்கானிசம் பற்றி, வாகன வடிவம் பற்றி, ரதங்கள், ரத்னங்கள், மண்பாண்டங்கள், உலோகங்கள். ரங்க வித்யா கலரிங் வித்யா.
வாஸ்து வித்யா. வாஸ்து வித்யா என்பது நமக்கு தெரியும். கட்டடங்கள் கட்டுவது, கட்டடங்களை எங்கே அமைக்க வேண்டும், எப்படி அமைக்க வேண்டும், சாப்பாடு உருவாக்குவது எப்படி, சுவையான சமையலை பற்றிய வித்தியைகள், தோட்டத்தை பரிபாலிக்கக்கூடிய வித்தியை, மருத்துவ வித்யா. மருத்துவம் மிகச்சிறந்த வித்தியையாக இருந்தது. உடம்பினுடைய அத்தனை விஷயங்களும் அன்றைக்கு தெரிந்திருந்தது. இப்படி இந்த கல்விகள் இது தனியாக ஒரு ப்ரொஃபஷனாக தனியாக படிக்கக்கூடியதல்ல. ஒரு குருகுலத்தில் சென்று சேர்ந்தார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு இந்த வித்தைகள் எல்லாம் சொல்லிக் கொடுக்கப்பட்டது. அங்கே சேரக்கூடியவர்கள் அத்தனை பேரும் இந்த வித்தைகளை எல்லாம் படித்துதான் ஆக வேண்டும், இதிலே சிறந்துதான் ஆக வேண்டும். இப்படி ஒரு குருகுலம் இருந்தது. யோசித்து பாருங்கள், எவ்வளவு சிறப்பான ஒரு கல்வி முறை நமக்கு இங்கே இருந்தது. ஆனால் காலப்போக்கிலே ஆங்கிலேயர்கள் திட்டமிட்டு அவர்களுடைய கருத்துக்கள் இங்கு புகுத்தப்பட வேண்டும், ஆங்கிலேயர்களுக்கு அடிமையாக இங்கே நிறைய பேர் இருக்க வேண்டும் என்பதற்கு அவர்கள் திட்டமிட்டு 1835இல் மெக்காலே என்பவன் இந்தியாவுக்கு வந்து பார்க்கின்றார். மெக்காலே தான் அந்த இது கொடுக்கின்றார் ராணிக்கு, இங்கிலாந்து ராணிக்கு அந்த இந்திய கல்வி முறையை பற்றிய ஒரு தகவலை கொடுக்கின்றார். இந்த மெக்காலே, அதை கூட G.W. Luther மற்றும் தாமஸ் மன்ரோ இவர்கள் பல இடங்களில் ஆய்வு செய்கின்றார்கள். வட இந்தியாவில் 97% மக்கள் கல்வி அறிவு உள்ளவர்களாக இருந்தார்கள். தென்னிந்தியாவில் 100% மக்கள் கல்வி அறிவு உள்ளவர்களாக இருந்தார்கள். இதனால் இந்தியா என்கின்ற இந்த பாரதம் என்றும் அடிமைப்படுத்தப்பட்ட நாடாக, ஆங்கிலேயனுக்கு அடிமையாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், நாம் இதனுடைய பூர்வீகமான கலாச்சார வடிவான மக்களுடைய வாழ்வோடு இயைந்த விஷயங்களை பற்றி சிந்திக்கக்கூடிய கல்வி முறையை கற்க வேண்டும். அந்த கல்வி முறை முற்றிலும் ஒழிக்கப்பட்டு, அதாவது அதற்கு அங்கே இவன் மெக்காலே பயன்படுத்தக்கூடிய வார்த்தை, ஒரு விவசாயம் செய்யும் பொழுது ஒரு நிலத்தை ஆழ உழுது அதில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் களைந்து விட்டு புதிய பயிரை நடுவது போல இங்கே செய்ய வேண்டும் என்று இவர்களுக்கு இந்த தகவல் கிடைப்பது எப்படி என்று சொன்னால், இஸ்லாமிய அடக்குமுறைகள், ஒடுக்குமுறைகளுக்கு பிறகும் இத்தனையும் இருந்திருக்கின்றது. அது அதற்கு முன்னால் இஸ்லாமியர்களால் நலந்தா பல்கலைக்கழகம், தட்சசீல பல்கலைக்கழகம் போன்றவைகள் பல அழிக்கப்பட்ட பிறகு இந்த அளவுக்கு 7,50,000 கல்வி நிறுவனங்கள், குருகுலங்கள் இருந்து மக்களுக்கு இத்தனை விதமான அறிவுகள், ஆயக்கலைகள் 64ம் பயிற்றுவிக்கப்பட்டிருக்கின்றது. அங்கே படிக்கக்கூடிய மாணவர்கள் ஆயக்கலைகள் 64ம் கற்றுத் தேர்ந்தவர்களாகத்தான் வெளியே வந்திருக்கின்றார்கள் என்று அறிய முடிகின்றது. இவ்வளவு செம்மையாக இருந்த அந்த இது அழிக்கப்பட்டு அப்படி செய்து அழிக்கப்பட்டு புதிய ஆங்கில மோகத்தையும் ஆங்கில கல்வியையும் புகுத்தினோம் என்று சொன்னால்தான் அவர்களுக்கு அடிமையாக வேலை செய்யக்கூடிய ஆட்கள் கிடைக்கும் என்று இந்த மெக்காலே கொடுத்த தகவலின் பேரில் தான் 1860 அந்த ஆண்டு காலங்களிலே இந்திய கல்வி திட்டம் மாற்றப்பட்டது. குருகுல கல்வி என்பது கொடுமையானது, குருகுல கல்வி ஜாதிமயமானது, குருகுல கல்வியிலே அது இருக்கின்றது, இது இருக்கின்றது, வேலை செய்ய வைக்கிறார்கள் என்பது போன்ற குற்றங்களை சுமத்தி குருகுல கல்வி தடை செய்யப்படுகின்றது. குருகுல கல்வியிலே மாணவர்கள் எல்லாம் குருவினுடைய வீட்டில் வேலை செய்வது முதற்கொண்டு எல்லாம் 10 வருஷம் 12 வருஷம் தொடர்ந்து குருவினுடைய வீட்டிலேயே தங்கி கற்று சென்று கொண்டிருந்த மாணவர்கள் அதற்கு பிறகு இந்த ஆங்கில கல்வி மோகத்தால் சான்றிதழ் வழங்கக்கூடிய கல்விகள் வரத்துவங்கினார். ஆங்கிலேயன் புகுத்திய கல்வி சான்றிதழ் கல்வி, சர்டிபிகேட் எஜுகேஷன், அதை ஆங்கிலேயன் புகுத்தினான். அவனுடைய திட்டமே அதுதான். அதற்கு பிறகு நாம் பார்த்தால் தெரியும், ஒரு மனிதன் ஒரு விஷயத்தை படித்தான் என்று சொன்னால் அவனுக்கு அந்த விஷயத்தை பற்றி மட்டும்தான் தெரியும், சக விஷயங்கள் தெரியாது. ஒரு வீடு, ஒரு பிஏ படித்த அல்ல ஒரு மருத்துவராக இருக்கக்கூடிய ஒரு ஆளுக்கு வீட்டுல ஒரு பல்பு பீஸ் போனால் மாற்ற தெரியாது. வீட்டுல திடீரென்று கரண்ட் போனால் அதனை மாற்று ஃபீஸ் கட்டுவது எப்படி என்று தெரியாது. ஒரு வண்டி திடீரென்று சின்ன ஒரு பழுது பட்டது என்றால் அதை எப்படியாவது சரியாக்கி ஓட்டுவது எப்படி என்று தெரியாது ஒரு ஆள். அவர்கள் அவர்கள் படித்த விஷயங்களுக்கு மட்டும் அவர்களுக்கு சான்றிதழ் கொடுக்கக்கூடிய கல்வியைத்தான் ஆங்கிலேயன் தந்தானே தவிர அவன் எந்த இதுவும் செய்யவில்லை. அவனுக்கு தேவையான மூளை உள்ள, ஆங்கில மூளை உள்ள அடிமைகளை, கிளர்க்குகளை அவன் தேடினான். அவன் பார்க்கும்போது இந்த பிராமணர்கள் அறிவுள்ளவர்களாக இருந்தார்கள். அவர்களை அவன் தனது தேவைக்கு பயன்படுத்தி கொண்டான். இப்படித்தான் இந்த மெக்காலே கல்வி நம்முடைய பாரதத்துக்குள்ளே புகுந்தது. 7,32,000 கிராமங்களில் 7,50,000 கிராமங்களில் 7,32,000 குருகுலங்கள் செயல்பட்டு வந்திருக்கின்றது என்று சொன்னால் ஒவ்வொரு கிராமத்திலும் கிட்டத்தட்ட ஒரு குருகுலம் இருந்திருக்கின்றது. இந்த குருகுலம் அரசனுடைய ஆதரவால் ஊர் மக்களால் நடத்தப்பட்டது. ஒரு ஊரில் இருக்கக்கூடிய ஒருவர் குருவாக இருப்பார். இது வனப்பகுதியில் இருக்கும், மலைப்பகுதியில் இருக்கும், எங்கு வேணுமானாலும் குருகுலம் இருக்கும். இந்த குருகுலம் அழிக்கப்பட்டு ஆங்கிலேயர்களால் கல்வி முறை புகுத்தப்படுகின்றது. இந்த நேரத்தில் அவர்கள் நம்மை ஒடுக்குகிறார்கள், வரி போடுகின்றார்கள், படிக்க முடியாத ஒரு நிலைமைக்கு ஆளாக்குகின்றார்கள். தொடர்ந்த இஸ்லாமிய ஆக்கிரமிப்பு மூலமாக ஒடுங்கி போயிருந்த மக்கள் இந்த ஆங்கிலேயர்களுடைய அடக்குமுறையிலும் ஆகின்றார்கள். இதற்கு பிறகு இவர்கள் அங்கங்கே நடக்கக்கூடிய ஒன்று இரண்டு சின்ன சின்ன குழப்பங்களை பெரிய குழப்பம் போல காட்டி மக்களுக்குள்ளாலே இந்த பிராமணர்களை, ஆசிரியர்களை, குருகுலம் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய குருக்களை குற்றவாளிகளாக மாற்றுகின்றார்கள். மக்களை இவர்களிடமிருந்து பிரிக்கின்றார்கள். இப்படி பிரித்து அந்த மக்கள் தானாக சிந்திக்கக்கூடியதோ, தன்னுடைய கலாச்சாரத்தை பற்றி, தனது பண்பாட்டை பற்றி, தனது பாரம்பரியத்தை பற்றி, இந்த பாரத தேசத்தினுடைய இதிகாசங்கள், வேதங்கள், உபநிடதங்கள் போன்ற விஷயங்களை பற்றிய எந்த அறிவும் இல்லாத ஒரு ஆங்கிலத்தில் வார்த்தெடுக்கப்பட்ட ஒரு தலைமுறையை உருவாக்கி தந்தார். இதுதான் ஆங்கிலேயன் நமக்கு செய்தது. இன்று சொந்த மொழி, தாய்மொழி பேசுவ, தமிழ் மொழி பேசுவதற்கும் சரி, பாரதத்தினுடைய தொடர்பு மொழி ஹிந்தி மொழி பேசுவதற்கும் சரி, சமஸ்கிருதத்தை படிப்பதற்கும் சரி, மறக்கக்கூடிய, அதை அவமானமாக கருதக்கூடிய ஒரு தலைமுறையை உருவாக்கி விட்டதை தவிர ஆங்கிலேயன் வேறு எதையும் செய்யவில்லை. தனது தாய்மொழியிலிருந்து விலக்கப்பட்ட கலாச்சாரம், தாய்மொழியிலிருந்து விலக்கப்பட்ட பண்பாடு ஒருவரையும் வாழ வைக்காது. அப்படி பாரதத்தை கெடுத்தார்கள் இஸ்லாமியர்களும் ஆங்கிலேயர்களும் சேர்ந்து. அதிலே இந்த மாதிரி கல்வி புகுத்தலிலே ஆங்கிலேயனுக்கு மிகப்பெரிய இடம் இருந்தது. யாரும் படிக்கக்கூடாது, படிக்க போக முடியாது என்கின்ற ஒரு சுச்சுவேஷனிலே வாழ வைத்து விட்டு அவர்களுக்கு படிப்பு கொடுக்கிறேன் என்று புதிய பள்ளிக்கூடங்களையும் கல்லூரிகளையும் திறந்து இங்கே இருந்த படிப்புகளை எல்லாம் கெடுத்து புதியவற்றை திறந்துவிட்டு, இவர்கள் அறிவில்லாமல் கிடந்தார்கள், முட்டாள்களாக கிடந்தார்கள், இவர்களுக்கு நாங்கள் தான் அறிவு கொடுத்தோம் என்று அவர்கள் பிரச்சாரம் செய்த போது அதை தாங்கி நிற்பதற்கும் இங்கே சில கேணையர்கள் இருந்திருக்கின்றார்கள் என்பது இதிலே வருத்தமான விஷயம். ஆகவே நமது பாரம்பரிய பெருமை அறிவோம், நமது கல்வி முறைகள், நமது பண்பாட்டு முறைகளை அறிவோம், தேசத்தை நேசிப்போம். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வணக்கம். உங்கள் HareeshMecodeN's.